சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pf திட்டத்தில் வந்த புதிய மாற்றம், இனி பதினைந்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறையில் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு pf திட்டம் மிக முக்கியமான ஒன்றாகும். நாம் எங்கு வேலை செய்தாலும் எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் சேமிப்பு முக்கியம். அதனால்தான் ஊழியர்களின் மாத சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கழித்து அதை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில், அதாவது epfo டெபாசிட் செய்ய அரசு ஒரு விதியை உருவாக்கியுள்ளது. இந்த விதியின்படி ஒவ்வொரு மாதமும் ஊழியரின் சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை pf கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் டெபாசிட் செய்யப்படும் pf பணத்திற்கு ஆண்டு வட்டி வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது ரூபாய் பதினைந்து லட்சம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது உண்மையில் அனைத்து ஊழியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அப்டேட் ஆகும். அதன்படி pf கணக்கு உள்ள அனைவருக்கும் ரூபாய் பதினைந்து லட்சம் கிடைக்காது. ஆனால் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இறப்பு சலுகை நிதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கருணை தொகை இப்போது ரூபாய் பதினைந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த கருணை தொகை ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சமாக மட்டுமே இருந்தது. ரூபாய் எட்டு புள்ளி எட்டு லட்சமாக இருந்த கருணை தொகையை ரூபாய் பதினைந்து லட்சமாக உயர்த்திய இந்த புதிய திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த புதிய விதிமுறை அமல்படுத்தப்பட்ட பிறகு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் வைப்பு தொகை வைத்திருக்கும் ஒரு ஊழியர் இறந்தால் அவரது குடும்பத்திற்கு ரூபாய் பதினைந்து லட்சம் கிடைக்கும். பணியின் போது இறக்கும் மத்திய வாரிய ஊழியர்களின் குடும்பத்தினர், சட்டப்பூர்வ வாரிசுகள் அல்லது நாமினிகளுக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் கருணை தொகை கிடைக்கும். இந்த பணம் பணியாளர் நல நிதியிலிருந்து வழங்கப்படும். அரசு முதலாளிகள் மற்றும் ஊழியர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் அடங்கிய மத்திய அறங்காவலர் குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு pf ஊழியர்கள் மத்தியில் வரவேற்பையும் நிம்மதியையும் ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்துக்கான இபிஎஃப்ஓவின் தற்காலிக ஊதிய தரவு வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி ரெண்டு புள்ளி பதினெட்டு மில்லியன் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் ஏப்ரல் மாதத்தில் சம்பள கண்காணிப்பு தொடங்கியதிலிருந்து மிக உயர்ந்த அளவாகும். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் ரெண்டு புள்ளி ஒன்று மில்லியனாக இருந்தது. இது எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டுகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜூன் மாதத்தில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூன்று மில்லியன் வேலைகளுடன் ஒப்பிடும்போது ஆண்டுக்கு பன்னெண்டு புள்ளி ஒன்பது சதவீத வளர்ச்சியை குறிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் epfo தோராயமாக ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் புதிய சந்தாதாரர்களை சேர்த்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தை விட பன்னெண்டு புள்ளி ஆறு சதவீதமும் ஆண்டுக்கு ஆண்டு மூன்று புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதமும் அதிகமாகும். இவர்களில் அறுபது புள்ளி இரண்டு சதவிகிதம், அதாவது ஜீரோ புள்ளி அறுபத்தி நான்கு மில்லியன் பேர் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுடையவர்கள் ஆவர். இது ஒழுங்கமைக்கப்பட்ட பணியாளர்களில் புதிதாக நுழைபவர்களில் பெரும்பாலானோர் இளம் மற்றும் முதல் முறையாக வேலை தேடுபவர்கள் ஆவர். இந்த வயதினருக்கான நிகர ஊதிய சேர்க்கைகள் ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஏழு மில்லியனாக இருந்தன. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தை விட பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம் அதிகமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தை விட பன்னெண்டு புள்ளி பதினைந்து சதவீதம் அதிகமாகவும் இருந்தது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.